மார்க்கெட்லயே கம்மி சேதாரம். விநாயகர் அருளால எல்லார் வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
தங்க நகைகள் சேதாரத்தில் ஒரு பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐந்தாயிரம் குறைவு.
காதல் போர் நல்லா இருக்கும். இந்த படத்துல அது எவ்வளவு இம்பார்ட்டன்ட் இருக்குது?
காதலும் இருக்குண்ணே படத்துல, காதலும் இருக்கு. அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குண்ணே. ஆக்ஷன் இருக்கு, ஜானரா சொன்னா காதல் இருக்கு, ஆக்ஷன் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. அண்ட் வந்து படம் வந்து கொஞ்சம் டீப்பான ஒரு மீனிங் இருக்க ஒரு அட்டம்ப்டா எடுத்திருக்கோண்ணே. ஸோ நாங்களும் ரொம்ப ஆர்வலா எதிர்பார்த்துட்டு இருக்கோம் இதை ரசிகர்கள் எப்படி ரிசீவ் பண்ணுவாங்கங்கிறது. லவ் இருக்குண்ணே படங்கள்ல மொத்தம் ஒன்பது பாட்டு இருக்குண்ணே. ஆனா படத்துல எந்த பாட்டும் எல்லாமே பேக்ரவுண்ட் ட்ராக்கா தான் வருது. படத்துல எதுவுமே பாடல்களா வரதில்லை. பட் ஆனா படத்துல ஒன்பது பாட்டு இருக்கு. ஸோ அதுவே ஒரு வித்தியாசமான முயற்சி தான் எங்க கிட்ட இருந்து. ஏன்னா நாங்கள் பொதுவாக என் படத்துல நிறைய பாடல்கள் இருக்கும். ஸோ அதுவே ஒரு வித்தியாசமான முயற்சி தான்.
அதே மாதிரி இப்ப இந்த சித்தர் பாடல் கேட்ட பிறகுதான் ஹிப்ஹாப் ஆதி அந்த அந்த பாடல் அந்த மாதிரி பாடல்களை பார்த்துதான் ஹிப்ஹாப் பாடல்களே பாடி இருக்கிறாரோ அப்படின்னு தோணுச்சு. நீங்க அந்த மெட்டை ஏத்த இறக்கமா பாடுனீங்கல்ல.
நான் தொடர்ந்து இப்ப தமிழ் தமிழண்டா இயக்கத்துல நாங்கள் தொடர்ந்து தமிழ் சார்ந்த விஷயங்கள், ஹிப்ஹாப்னாலும் ஹிப்ஹாப் தமிழானாங்க. ஸோ அதனால அங்க பாத்தீங்கன்னா பாரதியார் அவரே ஒரு பெரிய ரேப்பர் தான். ஸோ அவருடைய நடையிலுமே அந்த ரேப் இருக்கு. ஸோ தொடர்ந்து அந்த மாதிரி விஷயங்களை இன்ஸ்பயர் ஆகி தொடர்ந்து நாங்கள் எங்களோட கலைப்படைப்பை கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த மாதிரி எல்லா தமிழ் இலக்கியங்கள்ல இருக்கிற விஷயங்கள்ல கண்டிப்பா நாங்கள் இன்ஸ்பயர் ஆகி அதை அதை புது வடிவத்துல கொடுத்துட்டும் இருக்கோம். கண்டிப்பா அதில் தான் இன்ஸ்பயரும் ஆகிறோம்.
அதே மாதிரி சுந்தர் சி சார் எப்போதும் அவங்க படங்களை அதிகம் அவர் தயாரிப்பாரு. இந்த படத்தை நீங்களே தயாரிக்க காரணம் அவர் சீஃப் கெஸ்டா வர காரணம் என்ன? ஏன்னா இதுல ஜாஸ்தி லாபம் எடுத்துடலாம், நீங்க எடுத்துட்டீங்களா ப்ரொடியூசரா?
ஆனா லாபங்கிறது வந்து நான் அதை எல்லாத்தையும் தாண்டினேன். நான் வந்து ஒரு ஆர்டிஸ்ட். எனக்கு வந்து ஆர்ட்டை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிறது ரொம்ப ஆசைன்னு. என்னோட ஆர்ட்டை எப்போ நான் இருக்கிறதுலே ஃப்ரீயா பண்ண முடியும் அப்படின்னா வந்து நானே அதை கிரியேட் பண்ணி நானே, ஏன்னா வந்து ஒரு ப்ரொடியூசர்னா அவருக்கு வந்து ஒரு ஒரு கன்ஸ்டன்ட் இருக்கலாம், எனக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்கு, அதுக்குள்ள படம் எடுக்கணும், அந்த மாதிரி கன்ஸ்டன்ட் இருக்கலாம். யார் அதே மாதிரி ஒரு டைரக்டர்னா அவருக்கு ஒரு தாட் இருக்கும், நான் இதுக்கு தான் செட் ஆவேன்னு. ஸோ இது எல்லாமே சேர்ந்து நாங்களே பண்றப்ப நாங்க எங்க மேல நம் வைக்கிற நம்பிக்கையை எங்க ரசிகர்களுக்கு நான் கொண்டு போய் சேர்க்கணுங்கிற கருத்தை எந்த ஃபில்டரும் இல்லாம கொடுக்க முடியுதுன்னு. ஸோ அதனால வந்துட்டு இதை லாபத்துக்காக பண்ணணும்னா இது மிகப்பெரிய ரிஸ்க்குண்ணே. இந்த படம் என்னோட எல்லா ஃபார்மேட்ல இருந்தும் உடைச்சு ஒரு படம் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால அப்படி பார்த்தா அதுக்கான இது இல்லைண்ணே. நாங்க வந்து அதான் இருக்கிற எல்லா ரிசோர்சஸையும் போட்டு ஒரு படத்தை எடுத்துட்டோன்னே, இதுல இருந்து வந்தா அடுத்து திரும்பவும் படம் எடுப்போம், அந்த மாதிரி இதுலதான் இருக்கும். ஏன்னா நாங்க வந்து உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சதான் நீங்க எங்களை இங்க இருந்து பாத்துட்டு இருக்கீங்க எல்லாரும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா தான் வளர்ந்துட்டு இருக்கோம். எங்களால ஒரு படத்தை எடுக்க முடியுங்கிற அளவுக்கு பொருள் சேர்ந்த உடனே அதை எல்லாத்தையும் போட்டு ஒரு படத்தை எடுத்துட்டோன்னே. அண்ணன் தான் முதல் ஆசீர்வாதம் பண்ணாரு எங்களுக்கு, எடுறா தம்பி அப்படின்னு. ஸோ வந்து என்னை எப்படி வந்து ஆரம்ப காலகட்டத்துல சி பொடி பையனா வந்தப்ப வந்து பாட்டு பண்ணிடுவியாடா, சரணம் பல்லவினா என்னன்னு தெரியுமாங்கிற மாதிரி இன்ன வரைக்கும் அண்ணன் கரெக்டா பண்ணிடு, ஆல் the best அப்படிங்கிற ஒரு இதுல இருக்காரு. ஸோ அண்ணனோட வாழ்த்து என்னைக்குமே என்கிட்ட எனக்கு இருக்குன்னு, என் பசங்களோட நட்பு இருக்கு, எனக்குள்ள நம்பிக்கை இருக்கு. அதனால வந்து தொடர்ந்து ஹிப்ஹாப் தமிழ் என்டர்டெயின்மெண்ட் மூலமா தமிழ் சினிமாவுக்கு பிரம்மாண்டமான படங்களை நாங்க கொடுத்துட்டே இருப்போம் அப்படிங்கறதுல எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குன்னு. அதுக்கு இந்த படம் கண்டிப்பா வெற்றி அடையுங்கிறத நாங்க நம்புறோண்ணே. இதை வந்து இருபதாம் தேதி மக்கள் தேட்டர்ல பார்க்கும் பொழுது அதுல ரிசல்ட் தெரிஞ்சிடும். அதுக்கு நாங்களும் அவளை காத்துக்கிட்டு இருக்கோண்ணே. அண்ட் தொடர்ந்துனே உங்க எல்லாத்தோட சப்போர்ட்டும் கண்டிப்பா எங்களுக்கு வேணும்ண்ணே.
அதே மாதிரி நீங்க கோயம்புத்தூர்காரரு, ஆனா மவுண்ட் ரோட்ல குண்டு வைக்கணும்னு ஏன் அவ்வளவு பார்த்தா வந்தோன்னா ட்ரெய்லரு டப்பு டப்புன்னு மவுண்ட் ரோடே பிளாஸ்ட் பண்றீங்களே, என்ன நோக்கம் அது?
ஆனா ஒரு போர் நடந்தா என்ன ஆகும் அப்படிங்கறதான் படத்துடைய கதைனே. ஸோ ஒரு கடைசி ஒரு உலக போர் ஆரம்பிச்சா என்ன நடக்க போகுது அப்படிங்கறதான் படம். ஸோ இந்த படத்துல நிறைய விஷயங்கள் இருக்குண்ணே. அது பாக்குறப்ப அதோட சுவாரஸ்யம் இன்னும் இன்னும் நல்லா இருக்கும். படம் வந்தோடனே இது எல்லாமே டோட்டலா புரிஞ்சிரும்ண்ணே.
சார், படத்தை நீங்க தான் ஓனா ரிலீஸ் பண்றீங்களா?
ஆமாண்ணே, டென் கோட்டாவும் சிம்பா ப்ரொடக்ஷன்ஸும் அவங்க ஓவர்சீஸ் வாங்குறதுக்காக வந்தாங்கண்ணே. படம் பார்த்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. ஸோ தமிழ்நாடு தேட்டருக்கும் அவங்களே எடுத்துக்கிட்டாங்க. அண்ட் சேட்டலைட் டிஜிட்டல்லாம் முடிஞ்சுதுண்ணே. ஸோ எங்களால் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் வச்சு ரிலீஸ் பண்றோண்ணே. இப்போ நாங்க தானே பண்றோம் எல்லாமே.
சார், இப்ப நீங்க இசையமைச்சது ஈஸியா இருந்ததா, டைரக்ட் பண்ணது ஈஸியா இருந்ததா, படம் எடுக்கிறது ஈஸியா இருந்ததா
இன்னும் எல்லாமே ஈஸியா தானே இருக்கு.
உங்களுக்கு?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால பிடிச்சி பண்ற எல்லா விஷயம் ரொம்ப ஈஸியா இருக்குண்ணே.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஐபிஎல்க்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்குங்களா கதைக்கும்?
ஆஹ் இல்லைண்ணே, ஐபிஎல்ங்கிற ஒரு விஷயத்துக்கும் இதுக்கும் இல்லை. இது உலகத்துல என்ன நடக்குதோ அனைத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்குண்ணே. உலக அரசியலும் இருக்கு, எல்லாம் இது இருக்கு.
எல்லாம் வந்து நடிகர் ஆனதுக்கு அப்புறம் இந்த படம் ஹிட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் ப்ரொடியூசரா மாறுவாங்க. ஸ்டார்டிங் மியூசிக் டைரக்டர், அப்புறம் நடிகர்.
பேர் வந்து உலக போர்னு வச்சிருக்கீங்க, எல்லாத்தையும் கடந்துட்டீங்க. அடுத்தது என்ன, அரசியலுக்கு வர போறீங்களா?
இல்லைண்ணே, நான் ஒரு கலைஞன். நான் வந்து ஏன் வந்து படம் ப்ரொடியூஸ் பண்றேன்னா அதுக்கான பதில் தான் சொன்னேன். என்னோட கலையை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு எவ்வளவு முடியுமோ, எவ்வளவு ஃபில்டர்ஸ் கம்மியா முடியுமோ, நான் நினைச்சதை என்னால கொண்டு போய் சேர்க்க முடிய இந்த நிறுவனம் எனக்கு உதவியா இருக்குண்ணே. அது போக இது இந்த நிறுவனம் மூலமா கிட்டத்தட்ட நாங்க ஒரு இன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு பேர் வந்தோண்ணே, ரெண்டு பேர் ஆரம்பிச்சோம். இன்னைக்கு கிட்டத்தட்ட நூத்தி பத்து பேர் பக்கத்துல நாங்க வேலை பார்த்துட்டு இருக்கோண்ணே. ஸோ அதனால இது எனக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கு. ஏன்னா என் பசங்க அன்னைக்கெல்லாம் என் கூட இருந்த பசங்க, நாங்க இண்டிபெண்டன்ட் மியூசிஷியனா இருந்தப்ப நிறைய பேர் வந்து அதுக்கான வாய்ப்பு இல்லாம அங்க சஸ்டெயின் பண்ண முடியாம, இன்ஃபேக்ட் நாங்களே நாங்களே அண்ணனை பார்க்க பார்க்கலன்னா எப்படி சஸ்டெயின் பண்ணிருப்பான்னு தெரியல. நாங்க இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்டா இருக்கிறதுக்கு அன்னி இன்னைக்கு மார்க்கெட் இருக்கு, அன்னைக்கு அப்படி எதுவுமே கிடையாது. ஸோ அந்த இடத்துல ரெண்டு பசங்க கனவோட வந்திருக்கோம். அந்த டைம்ல எங்க கூட இருந்த பசங்களெல்லாம் எங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுக்க முடியல. இன்னைக்கு இந்த ஹிப்ஹாப் தமிழ் என்டர்டெயின்மெண்ட் மூலமா எங்க கூட டிராவல் பண்ண எல்லா பசங்களும் கிட்டத்தட்ட அர்சன் எங்க கோ டைரக்டர், அவர் தான் டைரக்ஷன் டீம் ஃபுல்லா அவர் தான் ஹெல்ப் பண்ணுவாரு. ஸோ எங்க எங்களோட சிஸ்டமே கொஞ்சம் வேற மாதிரி, பொதுவான சினிமா சிஸ்டமா இல்லாம கொஞ்சம் ஒரு கிளீனா ஒரு கம்பெனி ஃபார்மேட்ல நடத்திட்டு இருக்கோம். ஸோ ஹட்சன் தான் ஹெல்ப் பண்றாரு. ஹட்சன் வந்து எனக்கு பன்னெண்டு வருஷமா தெரியும். அவர் ஒரு இண்டிபெண்ட் பிபாய் அவர், அதாவது பிரேக் டான்சர் பிபாய், ஒரு கொரியோகிராஃபர், அவர் டான்ஸ் கிளாஸ் நடத்திட்டு இருந்தாரு. இந்த படம் ஆரம்பிச்சு ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சோன்னே வாங்க படம் ஆரம்பிச்சிட்டேன் வாங்கன்னு. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு ஃபீல்டில் இருக்கவங்க எல்லாருமே, இந்த அஜய் வந்து சிஏ, அவன் வந்து ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். ஸோ இந்த மாதிரி எந்தெந்த நண்பர்கள் எங்கெங்கெல்லாம் ஜேபி வந்து என் ஃபேன் கிளப் இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம் மூலமா வந்தான். ஸோ இப்படி எங்கெங்க யார் யாரை பார்த்தனோ அந்த நண்பர்களுக்கெல்லாம் ஒரு இடம் கொடுக்க இந்த நிறுவனம் எனக்கு உதவியா இருக்குண்ணே. அவ்வளவுதான் இதுல விஷயம்.
இல்ல இல்ல இதுல இன்னொன்னு, படிப்பு முக்கியம் தான். நீங்க சொன்னது எல்லாம் படிச்சவங்க தான். ஆனா சினிமாவை நோக்கி வரவங்க முக்கால்வாசி பேர் படிப்பு இல்லாதவங்க தான் வராங்க. சோ அந்த மாதிரி படிப்பு இல்லாம வந்தாலும் சேர்த்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆனா படிப்புங்கிறது வந்து நம்ம குழப்பிக்க வேணாம், ரொம்ப சிம்பிள். திறமை இருக்கும் பொழுது எல்லாருக்குமே இது படிப்புங்கிறது வந்து டிகிரியோ அது கிடையாது. படிப்புங்கிறது நம்ம கற்றுக்கொள்ளும் எல்லா விஷயங்களும் தான். ஸோ வந்து படிப்பு நம்மளை பண்படுத்தும். ஸோ ஒருத்தரை வந்து எத்தனை படிச்சிருக்காங்கிறத வச்சு அவங்கள நம்ம திறமையை எடை போட முடியாது. அனைவருக்கும் வாய்ப்புண்டு. ஆனா நான் அடிக்கடி சொல்றது என்னன்னா, படிச்சுட்டா அது பின்னாடி இருக்கிற டெர்மினாலஜியும் அதோட பேசிக்கும் அது எப்படி அந்த ப்ராசஸும் நம்ம கத்துப்போம். ஸோ அப்படி கத்துக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து எந்த இடத்துலயுமே கை கட்டியோ தலை குனிந்தோ அவுட் ஆஃப் the வே போய் எதுவும் பண்ண தேவையில்லை. தலை நிமிர்ந்து இருக்கலாம். இப்போ எனக்கு இது தோத்துச்சுன்னா நான் காலேஜ்ல போய் ப்ரொஃபஸரா, இது எனக்கு இந்த சினிமா கரியரே இப்போ எனக்கு இது சரி, இதெல்லாம் நான் காலேஜ்ல ப்ரொஃபஸரா போகணும். எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. என்கிட்ட என் படிப்பு இருக்கு, அது எனக்கு என்னைக்குமே நம்பிக்கை கொடுக்கும். நான் தலை நிமிர்ந்தே இருப்பேங்கிற தன்னம்பிக்கை என் படிப்பு எனக்கு கொடுக்குது. அதனால எல்லாரும் படிங்கன்னு என்னோட ரசிகர்களுக்கு தொடர்ந்து அதை நான் சொல்லிட்டு இருக்கேன். அவ்வளவுதான் அதுல விஷயம்.
டெக்னாலஜி வளர வளர அழிவு கண்டிப்பா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இருக்கலாம். இந்த படத்துல அது மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. டெக்னாலஜி ரெண்டு வகையா யூஸ் பண்ணலாம். அது ஒரு தீக்குச்சி தான். பத்துச்சுன்னா தீக்குச்சி வச்சு வெளிச்சமும் கொடுக்கலாம், ஊரையும் அழிக்கலாம். ஸோ டெக்னாலஜி நம்ம எப்படி யூஸ் பண்ண போறோங்கிறத வச்சுதான் அதுக்கான பதில் இருக்கு. ஸோ நான் வந்து அதுக்கான அப்படி அழிஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அது இருக்கா இல்லையான்னு நீங்களும் தான் சொல்லணும்.
இல்ல, மூன்றாம் உலக போர் வந்து வாட்டர்ல வரும்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாம் உலக போர் வாட்டர்ல தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனா நீங்க வந்து கடைசி உலக போர் டெக்னாலஜி தான் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்ல வந்திருக்கீங்க. ரெண்டுக்கும் டிஃபரெண்ட்.
இல்ல, இது படம் பார்த்துட்டீங்கன்னா இன்னும் சூப்பரா புரியும் உங்களுக்கு. Okay, last question. Okay.
Concept கூட இப்போ ரெண்டு மூணு நாள் முன்னாடி நடந்தது. அதுல கூட ஏதோ பசங்க சண்டே ஆயிடுச்சுங்க. இது வரைக்கும் உங்க கான்செப்ட்ல அந்த மாதிரி நடக்கவே இல்லை.
ஆனா இது வரைக்கும் கான்சர்ட்டே நடக்கவே இல்லை. நான் நடத்தி பன்னெண்டு வருஷம் ஆச்சு.
இப்போ கோயம்புத்தூர்ல ரெண்டு மூணு நாள் முன்னாடி நடந்தது உங்களுக்கு. அப்போ அங்க வந்து காலேஜ் பசங்க அடிச்சுக்கிட்டாங்க.
அது ஒரு இருநூறு பேர் இருக்கு, ஒரு இருபதாயிரம் பேர் இருக்கிற இடத்துல இருபத்தஞ்சாயிரம் பேர் வந்தாங்கண்ணே அந்த கான்சர்ட்டுக்கு. அதுல டான்ஸ் ஆடுறப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் இடிச்சுக்க, ஏன்னு ஒரு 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 திருவிழால நடக்கிற மாதிரி ஏ என்ன இடிச்சிட்ட அப்படின்னு இது பண்ண உடனே சண்டை போட்ட அந்த பத்து பேரை உடனே வெளில அனுப்பிச்சாச்சு. அது அங்க நடந்த மீதி பத்தொன்பதாயிரம் பேருக்கும் தெரியாது அப்படி ஒரு விஷயம் நடந்ததுன்னு. பட் அதை வந்து நீங்க இப்ப இதுல போடுறதுக்கு அப்புறம் தான் எனக்கே அப்படி ஒரு விஷயம் நடந்தது தெரியும். ஸோ அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் நான் கேட்டேன் என்னாச்சுன்னு. ஒரு பத்து பசங்க அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே அவங்களை ஐயோ எனர்ஜியில் என்ஜாய் பண்றப்ப ஒண்ணு நடக்கும்ல, ஸோ அப்படி அவங்க பத்து பேரை வெளியில அனுப்பிட்டோம் அப்படின்னாங்க. ஸோ அவ்வளவுதான் அதோட விஷயம். அதுல ஒரு இதுவுமே பெரிய எதுவுமே அப்படி ஒரு பயப்பட வேண்டிய விஷயம் எதுவுமே இல்லை.
தொடர்ந்து உங்களுடைய ஆல்பம் சாங் தான் எல்லாமே எதிர்பார்க்கறது. இப்போ நீங்க ப்ரொடக்ஷன்ல வேற இறங்கிட்டீங்க, ஆல்பம் சாங் கான்செப்ட்ல வருமா இல்ல இதோட க்ளோஸ் பண்ணிடுவீங்களா?
அண்டர் கிரவுண்ட் ட்ரைப்னு ஆரம்பிச்சு அடுத்த தலைமுறை இளைஞர்களுக்கு நிறைய பேருக்கு ஏதோ எஃப்ஜே எல்லாம் அண்டர் கிரவுண்ட் ட்ரைப்ல பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கான். ஸோ அவன் இன்னைக்கு திரைப்படங்கள் வந்துருக்கான். நிறைய இளைஞர்களுக்கு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்துட்டோம். ஸோ நாங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கப்ப அந்த இடத்துல எங்களுடைய ஆர்டிஸ்ட் நிறைய பேர் வருவாங்கண்ணே.
ஆனா நீங்க சொன்னீங்க பேசும்போது ஆஹ் நிறைய ப்ரொடியூசரோட குறுக்கீடுகள் வந்து இருக்கிறதுனால தான் நான் வந்து தனியா ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சேன்ட்டு. ஸோ யாரை நீங்க குறிப்பிட்டு சொல்றீங்க?
குறுக்கீடு கிடையாதுண்ணே, குறுக்கீடுன்னு சொல்லல. ப்ரொடியூசர் வந்து இப்ப நான் ஒண்ணு பண்ணணும்னு நினைக்கிறேன், அப்ப எனக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்கும்லண்ணே. ப்ரொடியூசர் அந்த மார்க்கெட்டுக்கு தானே போகணும். ஏன்னா அதுதான் ஒரு வியாபாரத்துல சரியான முயற்சி. அப்ப நம்ம ஒரு அதை தாண்டி ஒரு இல்லைன்னா அவங்க நம்ம அப்பாவா இருக்கணும், அண்ணனா இருக்கணும், சொந்தக்காரங்களா இருந்தா அதை தாண்டி அந்த லாபத்தை தாண்டி அவங்க நம்ம மேல நம்பிக்கை வச்சு ஒண்ணு பண்ணலாம். அப்படி யாருமே நமக்கு சொந்தக்காரங்க இல்லைன்னா நம்மளே தான் அதை பண்ணிக்க முடியும். ஸோ அப்படி அந்த மார்க்கெட் கேப்பை தாண்டி இவ்வளவு பெரிய ஒரு படம் எடுக்கும் பொழுது நானே தான் என் மேல நம்பிக்கை வச்சுக்க முடியும், என் பசங்க என் மேல நம்பிக்கை வைப்பாங்க. ஸோ என்ன எனக்கு பிடிச்ச கண்டென்ட்டை நான் கொண்டு வரணும்னா அதை நானே ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறேன், அவ்வளவுதான். ஸோ அப்படிதான் இதை சொல்றேன். இதுல குறுக்கீடெல்லாம் இல்லை, குறுக்கீடுலாம் இருக்காது. குறுக்கீடு இருந்தாலும் அதுல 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 இது இருக்காது, லாஜிக் இல்லைல்ல. எப்படி குறுக்கிட முடியும்? யாரும் அப்படி குறுக்கிட மாட்டாங்க.
சரி, நீங்க நீங்க ஸ்டேஜ் ஏறும்போது சொன்னாங்க எல்லாருமே பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், பதினெட்டு வருஷம்னாங்க. ஆக்சுவலா என்னன்னா பார்த்தா உங்களுக்கு இருபத்தஞ்சு வயசு மாதிரி தான் தெரியுது. உங்களோட வயசு என்ன? எல்லாருமே வந்து உங்களோட இளமையின் ரகசியம் என்ன?
ஆஹ் ஒன்றும் இல்லை. ரெண்டாயிரத்தி அஞ்சு நான் ஸ்கூல் படிக்கிறப்ப என்னோட முதல் மிக்ஸ் டேப் வந்துச்சு. ஸோ அங்கிருந்து டிராவல் ஆக ஆரம்பிச்சோம் நானும் ஜீவாவும். ஸோ நான் ஸ்கூல் படிக்கிறப்பவே ஆரம்பிச்சிட்டேனே. எனக்கு மேடைகளும் வாய்ப்பும் இல்லை, ஏன்னா எனக்கு யாரையும் தெரியல. நான் சென்னைக்கு வரதுக்கே அங்கிருந்து நான் காலேஜ் முடிச்சு எனக்கு காசு சேர்க்கறதுக்கே டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் என்னால சென்னையை கிளம்பி வர முடிஞ்சுது. ஸோ சென்னை வந்து ஒரு நாலு வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு லக்கிலி இப்போ அண்ணனை மீட் பண்ற வாய்ப்பு கிடைச்சு. சுந்தர் அண்ணன் வந்து எனக்கு ஒரு இசையமைப்பாளர் ஒரு வாய்ப்பு தராரு. நாங்க ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்தே பாட்டு போட்டுட்டு இருக்கோம். எங்களுக்கான அதாவது நான் சுந்தர் அண்ணாவோட முதல் படம் சைன் பண்றப்பவே எனக்குன்னு ஒரு ஒரு அண்ணனே சொல்லுவாரு, இப்ப ஆம்பளை லான்ச்ல அவ்வளோ ஃபேன்ஸ் வந்திருந்தாங்க. ஏன்னா அது இண்டிபெண்டன்ட் மியூசிக் மூலமா சேர்த்த ஃபேன்ஸ். எனக்கு வந்து கனெக்ஷன்ஸ் இல்லாதனால எனக்கு மேல வர்றதுக்கு, அதாவது அந்த பிளாட்ஃபார்ம் எனக்கு கிடைக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி இருந்தே நான் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப நான் இந்த வேற யாருக்கும் அது நடக்கக்கூடாதுங்கிறது தான் இந்த இத்தனை தமிழண்டா movement, underground tribe, hip hop Tamil entertainment ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கும். எனக்கு தெரிஞ்ச பசங்களுக்கு அது நடக்கக்கூடாது, அவ்வளவுதான். அதுல நிறைய பேர் கூட டிராவல் ஆயிருக்காங்க. இப்ப நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்டா ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ் படிக்கிறப்ப அவர் எனக்கு பேக்அப் டான்சரா இருந்தாரு. ஸோ அவர் வந்து அவங்க எங்க பின்னாடி டான்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் கூட இவ்வளவு வருஷம் டிராவல் ஆயிட்டோம். ஸோ அந்த இதனால அவ்வளவு வருஷமா தெரியுது. ஆ ஓகே டன், thank you.